நயன்தாரா விக்கி காதல் வெட்கமா இல்லையா என்று ராதிகாவிடம் கேட்ட தனுஷ். tamil சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுபவர் நயன்தாரா. இவர் அவ்வப்போது கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ஜோடி சில நாட்களுக்கு முன் தங்களுடைய ஆவணப்படத்தின் ட்ரைலர் வீடியோவை வெளியிட்டனர். அந்த வீடியோவில் நானும் ரவுடிதான் படத்தின் மூன்று நொடி காட்சி இருந்ததால் நடிகர் தனுஷ் தரப்பிலிருந்து பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்துள்ளனர். இதனால் கோபப்பட்ட நயன்தாரா தனுஷை மோசமாக விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இந்நிலையில் ஆவணப்படம் வெளியாக உள்ள நிலையில் பத்திரிகையாளர்களுக்கான சிறப்பு காட்சி ஒளிபரப்பப்பட்டது. இதில் நடிகர் தனுஷ் நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் காதல் குறித்து விமர்சித்து பேசியதாக கூறி நடிகை ராதிகா பேசும் காட்சிகள் அந்த ஆவணப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. அதாவது இது குறித்து ராதிகா பேட்டி ஒன்றில் பேசியிருப்பார். அதில் நானும் ரவுடிதான் படத்தின் போது நயன்தாராவின் காதல் குறித்து தனுஷ் தான் என்னிடம் போன் செய்து தெரிவித்தார் என்று கூறியிருக்கிறார்.